ஆதிக்குட்டி, ஆதிக்குட்டி, என்ன விளையாண்டு இருக்கிறீங்க? என்ன விளையாண்டு இருக்கிறீங்க? இங்க பாரு, பின்னாடி எவ்வளோ இயற்கை காத்து, எவ்வளோ சூப்பரா இருக்குது. அதெல்லாம் பார்க்க மாட்டே நீ. ஏங்க சாமி, எப்படி உட்காந்து விளையாண்டு இருக்கிறேன் பாருங்க. இப்ப நீ என்ன பண்ற?
நான் குடல் பொரிச்சிட்டு இருக்கேன்.
இங்க பொரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடல் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குது. ஆ?
ஆமா, நல்லா முறுக்கு முறுக்குன்னு சூப்பரா இருக்குது. சூப்பர். ஆமா.
சூப்பர்.
பாருங்க, காலையிலத்துக்கு முட்டை இருந்துச்சு தொட்டுக்கிறதுக்கு.
ஆமா, இது வெறும் 5 பாக்கெட்டு. அதான் 5 பாக்கெட்டுங்கிற 5 முறுக்கு குடல் தான் இருக்கு, 5 ரூபா சொல்லுவாங்க.
ஆமா, இதுல நிறைய இருக்கு.
இதுல பாருங்க, புலம் இருக்கு பாருங்க. இந்த பாக்கெட்டே 5 ரூபா தான்.
ஆ, டேஸ்டாவும் இருக்குங்க நல்லா. அடிக்கடி சாப்பிடுறது இல்ல இப்பெல்லாம், எப்பயாவது சாப்பிடுறோம்.
அடிக்கடி சாப்பிட்டு இன்னும் நாலு நாலு சைஸ் வந்துருவீங்களா?
இப்பெல்லாம் சாப்பிடுறது இல்ல, நான் தான் சொல்றேன்ல. கொழுப்பு எடுத்தவர். முதல்ல எப்படி அடிக்கடி பொரிச்சுக்கிட்டே இருப்போம்ல.
ஆமா.
இப்ப சாப்பிடுறது இல்ல அந்த அளவுக்கு.
ஹாய் ஹாய் சொல்லுதாங்க. ஹாய். கையில வச்சுட்டு விளையாண்டுருக்கேன் பாருங்க.
அது ஊதுனா சுத்தும் பாரு சாமி, அந்த பொம்மை ஊது.
ஊதுங்க. இது இப்படி சுத்துறது இதுல, ஆ?
ஆமா.
இது ஒரு விளையாட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாட் போட்டு அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டிக்கிறாங்க. கிச்சு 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 கிச்சு. எவ்வளோ குடல் பொரிச்சுட்டுக்கிற பாருங்க.
அவ்வளவுதான், நிறுத்திடுவேன்.
இதை பாக்கெட் பண்ணா எப்படி 2-3 ரூபாய்க்கு பண்ணலாம்.
5 ரூபா பாக்கெட் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு 5 குடல் 4 6 குடல் தானே இருக்கும். பாக்கெட் பண்ணோம்னா அவ்வளோதான் வரும்.
பாருங்க, இப்படி ஜாலியாக ஜம்பமாக உட்காந்து தின்னு போட்டு.
ரொம்ப தெரிக்குது மாமா.
ஆ.
இந்த விசிறிட்டு இருக்கிறேன்.
அவன் ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம் உட்காந்தாச்சு.
அதை எடுத்து போன் பேசுறாங்க அம்மா.
ஆ, அதை கொண்டா சார்ஜர் சார்ஜ் போடணும், கரண்ட் வேற இல்லை.
வந்து எங்க வீசுன?
நம்ம கேட்குறேன் பாரு.
இந்த இது ஊதுந்தா. இது இத்தனை நேரம் கொண்டாந்து இதுக்குள்ள சிக்க வச்சுட்டு இழுத்து இழுத்து இது தனியா கலந்து வந்துருப்பான். இது உள்ளுக்குள்ள போட்டு அமுத்திக்கிறான். இது போட்டு வச்சு இல்ல மாடிக்கு.
என்னமோ பண்ணுங்க ரெண்டு பேர்.
போடு.